தொடக்க கால இஸ்லாம் சமயத்தின் உலக பற்றுதலுக்கு எதிராக தோன்றியதே சூபி தத்துவமாகும். எப்படி இந்து மதத்தில் பக்தி இயக்கம் தோணுச்சோ அதே மாதிரி இஸ்லாம்லேயும் sufi thaththuvam தோணுச்சு. தொடக்க கால இஸ்லாம் சமயத்தினுடைய உலக பற்றுதலுக்கு எதிராக தோன்றியதே sufi thaththuvam. அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தொடக்க கால இஸ்லாம் சமயத்தின் உலக பற்றுதலுக்கு எதிராக தோன்றியதே சூபி தத்துவமாகும். தீவிர உணர்ச்சி வசப்பட்ட பக்தி, ஆழமான தியானம் ஆகியவற்றின் மூலமே கடவுளை உணர முடியும் என sufi kotpadu நம்பியது. ஸோ sufi kotpadu என்ன அப்படின்னா தீவிர உணர்ச்சி வயப்பட்ட பக்தி, ஆழமான தியானம், இதுதான் வந்து sufi kotpadu. இவ்வகையிலான தியானங்களே ஒரு பக்தனுக்கு கடவுளின் உண்மையான இயல்பை புரிந்து கொள்ள உதவும் என சூபிகள் நம்பினர். இவ்வாறு செய்தால் மட்டுமே உலக பிணைப்புகளிலிருந்தும் ஒரு பக்தன் விடுபட முடியும் என்றும் அதுவே அவர் கடவுளுடன் இரண்டர கலக்க உதவும் என்றும் சூபிகள் வாதிட்டனர். இந்து, இஸ்லாம் ஆகிய இரு சமயங்களிலும் அறிவு நிலை கடந்த சமய இயக்கங்கள் செயல்பட்டன. தங்களுடைய போதனைகளில் வெவ்வேறு சமயங்கள் சார்ந்த கூறுகளையும் சேர்த்துக்கொள்வதில் அவர்கள் தயக்கம் காட்டவில்லை. ஸோ இந்து, இஸ்லாம் ரெண்டு சமயத்திலுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சமயத்தில் இருக்கக்கூடிய அந்த கூறுகளை அவங்க சேர்த்துக்கிறதுக்கு தயங்கவே கிடையாது. இந்துக்களும் இஸ்லாமியரும் கடவுளை வெவ்வேறு பெயர்களில் அழைத்தாலும் இருப்பது ஒரே ஒரு கடவுள் மட்டுமே என ஹரிதாசர் கூறியுள்ளார். இந்துக்களும் இஸ்லாமியரும் கடவுளை வெவ்வேறு பெயர்களில் அழைத்தாலும் இருப்பது ஒரே ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஹரிதாசர். ஹரிதாசர்.